ஹலோ ஆல், எல்லாத்துக்கும் வணக்கம். Welcome back to our family. இன்றைக்கி நம்ம ஃபேமிலியில் எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோயம்புத்தூரில் டவுன் ஹாலில் இருக்கக்கூடிய Chennai Silks தாங்க. இது வந்து உங்களுக்கு போத்தீஸ்க்கு ஆப்போசிட்லேயே இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா Aadi Sale வந்து போயிட்டுருக்கு. Aadi சேலில் நிறையா கலெக்ஷன்ஸ் எல்லாமே நம்ம பார்த்துட்டே வந்துட்ருக்கோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா இந்த மாதிரியான 25% டிஸ்கவுண்ட்டில் இருக்கக்கூடிய சாரீஸ் தாங்க பார்க்க போகிறோம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த சாரீ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாஃப்ட் சில்க் சாரீ தான். 25% டிஸ்கவுண்ட் உள்ள சாரீஸ் தான் இதெல்லாமே. 845 ருபீஸ் வருதுங்க. உங்களுக்கு 25% ஆஃபர் போக நான் உங்களுக்கு ப்ரைஸ் சொல்கிறேன். பேரட் க்ரீன் வித் ஒரு ப்ளூ கலர் காம்பினேஷனில் கொடுத்துருக்காங்க. இந்த சாரியோட ப்ரைஸ்மே பாருங்கள், 485 ருபீஸ் மட்டும்தான். கலர் பாருங்கள், சூப்பராக இருக்குது. உங்களுக்கு வெயிட்லெஸ்ஸான ஒரு சாரீ தான் இது. குட்டி குட்டி ஃபங்க்ஷன்ஸ்க்கு எல்லாமே வியர் பண்ணிக்கலாம். இதுவுமே பாருங்கள், உங்களுக்கு காப்பர் சரி வந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. ப்ரைஸ் டேக்குமே காமிக்கிறேன் பாருங்கள். ஜஸ்ட் 500 ருபீஸ் மட்டும்தான், 50% ஆஃபர் போக. இதில் பார்த்தீங்கன்னா 25%, 50% அப்படின்ட்டு மாறி மாறி இருக்கும். டேக் நான் ஒவ்வொன்றுக்கும் காமிக்கிறேன். டேக் ப்ரைஸ் செக் பண்ணிக்கோங்க. இந்த சாரியோட ப்ரைஸ்மே பாருங்கள், நல்ல ஒரு black colour with blue and red colour காம்பினேஷனில் ஃப்ளாரல் பிரிண்ட் வந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. இந்த சாரியுமே பாருங்கள், இல்லை பார்டர் கொஞ்சம் பெரிய பார்டர், சாஃப்ட் சில்க் சாரீ தான். இல்லை பிங்க் கலரில் வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. பார்க்கறக்கு ரொம்ப அழகாக இருக்குது. நீங்கள் வியர் பண்ணிங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும். ஒவ்வொரு கலெக்ஷன்ஸுமே நான் உங்களுக்கு காமிக்கிறேன். நீங்கள் பார்த்துட்டு இருக்க கலெக்ஷன்ஸ் எல்லாமே வித் ப்ளவுஸ் சாரீஸ் தாங்க. இந்த சாரியெல்லாம் பாருங்கள், பார்க்குறதுக்கு எவ்வளோ சூப்பராக இருக்குது அப்படின்ட்டு. நீங்கள் வியர் பண்ணிங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும். நெக்ஸ்ட் இந்த சாரியெல்லாம் கூட பாருங்கள், இல்லை zari work saree, silver zari வச்ச மாதிரி கொடுத்துருக்காங்க. 25% ஆஃபர் போக ப்ரைஸ்மே நான் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். இது எல்லாமே பாருங்கள் 555 அந்த மாதிரி ரேஞ்சஸில் கொடுத்துட்ருக்காங்க.
ஃப்ரெண்ட்ஸ், இவங்க ஆன்லைன் சர்வீஸ் கூட பண்ணிகிட்ருக்காங்க. நம்பர் நான் ஸ்க்ரீனில் கொடுத்துட்றேன், தேவைப்படுறவங்க செக் பண்ணிக்கோங்க. இப்போ நான் காமிச்சிட்டு இருக்க கலெக்ஷன்ஸ் ஏதாவது ஒன்று பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய இந்த நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணலாங்க.
இதெல்லாம் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம Chennai Silksல செகண்ட் ஃப்ளோரில் இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் தான் இப்போ நம்ம பார்த்துட்ருக்கோம். இதெல்லாம் வெறும் 785 ருபீஸ் மட்டும்தான். இதெல்லாம் பாருங்கள், 745 rupees 25% offer போக. நீங்கள் பார்க்குற பேட்டர்ன்ஸில் கலர்ஸுமே அவைலபிளாக இருக்குது. நெக்ஸ்ட் இந்த ஒரு சாரியுமே பாருங்கள், உங்களுக்கு ஜஸ்ட் 745 ருபீஸ் தான் ஆஃபர் போக. ஸோ ஆல் இந்த வீடியோ உங்கள் எல்லாத்துக்குமே பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் போட்டுக்கோங்க. யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறவங்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஃபேமிலி கூடயும் நம்மளோட வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. ஷாப்போட ஆன்லைன் நம்பர் ஸ்க்ரீனில் இருக்குது, செக் பண்ணிக்கோங்க. இது உங்களுக்கு கோயம்புத்தூர் ஒப்பணக்கார ஸ்ட்ரீட் லொக்கேட்டாக இருக்க The Chennai Silks. Thank you.